இந்த மழையெல்லாம் இவனுக்கு சாதாரணம். ஏனென்றால் இவன் கண்ணுக்குள் இதைவிட மிகப்பெரிய கண்ணீர் மழை. இந்த புயலெல்லாம் இவனுக்கு சாதாரணம். ஏனென்றால் இவன் நெஞ்சுக்குள் இதைவிட மிகப்பெரிய புயல். அவள் வருகைக்காக வழி மீது விழி வைத்து காத்திருந்தான்.
காக்கரை காக்கரை காக்கரையெல்லாம் இறங்க.
ஏன்பா கவர்மெண்ட் பஸ்ஸா இல்ல உங்க பஸ்ஸா? கொற்ற மழையில பொட்டியோட பஸ் ஏற காத்துக்கிட்டு இருக்கா, ஏறத்துக்குள்ள வண்டி எடுக்கிறிய.
சும்மாரியா, நானும் 6 மாசமா இந்த ரூட்ல தான் வந்துகிட்டு இருக்கேன். எப்ப பஸ் வந்து நின்னாலும் பெட்டியோட வந்து நிக்கிறானே ஒழிய அவன் எங்க பஸ் ஏறுறான்?
யாரப்பா இது?
இவனு தெரியாதா? நம்ம சுப்பம்மா மாமன் சுந்தரம்.
அவனா இவன்? ஆள அடையாளமே தெரியல.
நிலமுன்னா உயிரே விடுவான். இன்னைக்கு மழை பெஞ்சு ஊரெல்லாம் செழிச்சு விவசாயம் பண்ணுது. இவனுக்கு என்னடானா விவசாயம் பண்றதுக்கே நிலம் இல்ல. எம்புட்டு நல்ல விவசாயி.
எத்தனையோ சுமைகளை தாங்கிய இந்த சுமை தாங்கி அவன் மனச்சுமைகளை தாழாமல் வீழ்ந்தது. அந்த மேகத்தில் ஈரமில்லை. பல காலமாய் பூமி வறண்டு கிடந்தது. 5 வருடமாக மழையே இல்லாததால் கிராமத்து மக்கள் பிழைப்பை தேடி வேறு இடங்களுக்கு கூட்டம் கூட்டமாய் சென்று கொண்டிருந்தார்கள். வேண்டி திருவிழாக்கள் நடத்தினார்கள்.
யாரு அது முழு பேண்ட் சரட்டு போட்டுக்கிட்டு நிக்கிறாவ? சீமையில இருந்து வந்த ராசா மாதிரி. சுந்தரத்தோட சொந்தக்காரங்களா?
என்னடி இது கூட தெரியாம நீதான் சீமையில இருந்து வந்தவ மாதிரி பேசுற? இது நம்ம சுந்தரத்தோட தம்பி. சுந்தரம் இந்த வேகாத வெயில்ல கடந்து கஷ்டப்பட்டு தம்பிய பட்டணத்துல படிக்க வைக்குது. அது மட்டுமா, பட்டணத்திலேயே தான் கூட படிக்கிற ஒரு பணக்கார பொண்ண காதலிக்குதான். இப்ப அதையும் கூடவே கூட்டிட்டு வந்திருக்குதாமா.
அதான் வாத்தா சாமி வந்துருச்சு.
தாயே, 5 வருஷமா மழை இல்லாம இந்த ஊரே கஷ்டப்பட்டுட்டு கிடக்கு. இந்த வருஷமாவது நல்ல மழையை கொடுத்து இந்த ஊரை செழிப்பாக்கு தாயே.
எங்கம்மா உன் மூத்த மகன் சுந்தரம்?
டேய் சுந்தரம், என்னடா திருவிழா அதுவுமா அவன் தாய் பிள்ளைங்களோட வீட்டுல சந்தோஷமா இருக்காங்க. நீ என்னடான்னா இந்த மழை தண்ணி இல்லாத காலத்துல வேணா வெயில கஷ்டப்பட்டுட்டு கிடக்குற. வீட்டுக்கு வந்தோமா ஒரு வாய் கொடசோறு சாப்பிட்டோமா கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டோமான்னு இல்லாம, டேய் என்னடா நான் பாட்டு பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டு போயிட்டே இருக்கிற.
வேலை செய்யற இடம் தான் கோயிலு, செய்யற தொழில் தான் தெய்வம்னு உங்க புருஷன் என் அப்பா சொல்லி கொடுத்திருக்காரு.
அப்பனுக்கு புள்ள தப்பாம வந்து பிறந்திருக்க. ஏண்டா எவ்வளவு செலவாகுது?
ஓ
ஒரு மோட்டர் பம்பு செட்டு வாங்கி போட்டிருந்தேன்னா இம்புட்டு கஷ்டப்படணுமாடா? சுவிட்ச போட்டா தண்ணி தன்னால பாஞ்சிட்டு போகுது.
அப்படியா?
நீ என்னடான்னா இந்த கமலையும் கூனையும் போட்டு தூரு தண்ணியை நாள் பூரா இறைச்சு கஷ்டப்பட்டுட்டு கிடக்குற.
அண்ணே, நான் நல்லபடியா படிப்பு முடிச்சுட்டு வந்து மொத வேலையா உனக்கு ஒரு பம்பு செட்டு போட்டு கொடுத்துறேன்.
ஓ ஓவியா ஆத்தா, என்னதான் கரண்ட் வச்சு விவசாயம் பண்ணாலும் கைப்பக்குவம் வருமா? பயிர் வாடுதுன்னு தெரிஞ்ச உடனே பட்டுன்னு இறங்கி 4 கோணம் இறைச்சி ஊத்திடுறோம். கரண்ட் கட்டு இருக்கிற நேரத்துல மின்சாரத்தை நம்பி சம்சாரி பருவம் பார்க்க முடியுமா? பயிர் வாடுனா நம்ம வயிறும் வாடிடும். ஆத்தா வா வா.
நிறுத்துங்க.
நெருங்குப்பா, பொம்பளைங்க வராங்க, நெருங்க.
ஏய் ராதிகா, எங்க அண்ணன் சிலம்பெடுத்து சுத்தினா ஏத்த மாதிரி நின்னு ஒரு பையன் கம்பெடுத்து ஆட முடியாதுல்ல?
அமைதி அமைதி. கடந்த 2 வருஷமா சிலம்பு போட்டியில ஜெயிச்சுக்கிட்டு வந்த வீராசாமிய நம்ம பிரசிடண்ட் ஐயாவோட மருமகன் தோக்கடிச்சிருக்காரு. இந்த ஊருக்குள்ள ஆம்பளைங்க யாராவது இருந்தீங்கன்னா களத்துக்கு வந்து ஐயாவோட மோதி பார்க்கலாம்.
என்னங்க,
என்னமோ உங்க குடும்பம் சிலம்புலயே பிறந்ததுன்னு சொன்னீங்க. எங்க அண்ணன் சிலம்பெடுத்தா அப்படி இப்படி நீங்க எங்க இறங்க சொல்லுங்க பாக்கலாம்.
ஏய், எங்க அண்ணன் ஜெயிச்சா என்ன சொல்ற?
என் கையில இருக்கிற ஒரு பவுன் மோதிரத்தை உங்களுக்கே கொடுத்துடுறேன்.
அப்படி வா அண்ணே. உங்களை நம்பி தான் ஒரு பந்தயம் கட்டியிருக்கேன்.
என்ன பந்தயம்?
கோதாவுல இறங்குறீங்க, இறங்கி அவனை தூள் கலப்புறீங்க.
அட சும்மா இருப்பா, வயக்காட்டுக்கு போறவன் இங்க இழுத்துட்டு வந்து வம்புக்கு இழுக்க பாக்குறியா? அதெல்லாம் முடியாது, சும்மா.
ஐயோ, என்னண்ணே இப்படி சொல்லிட்டீங்க? அண்ணே, உங்களை நம்பி தானே பந்தயம் கட்டியிருக்கேன். நீங்க மட்டும் இப்ப இறங்கல, இவ இருக்கிறாளே காலேஜ்ல போய் இதை சொல்லியே என் மானத்தை வாங்கிடுவா. நீங்க தானே காப்பாத்தணும்
அந்த புள்ள எங்க வேணாலும் சொல்லிவிட்டு நான் போக மாட்டேன் போ.
அண்ணே. போங்க.
என்னப்பா இது?
ஏப்பா சுந்தரம், வயக்காட்டுக்கு போற ஞாபகத்துல வழி தவறி வந்துட்டியாப்பா?
ஊருக்குள்ள யாரு ஆம்பளைன்னு கேட்டல, அதுக்கு தான்.
ஓஹோ.
ஆ.
நிமிர்ந்து நில்றா. கம்ப கையில தொடாம.
ஏய் அண்ணே, போட்டியில ஜெயிக்கிற வரைக்கும் தொண்டையில ஒரு சொட்டு தண்ணி இறங்கக்கூடாது.
போடு போடு.
என்ன பெரியாத்தா?
யாருப்பா அது?
என்ன சுப்பம்மா, அடையாளம் தெரியலையா? என் மூத்த பையன் சுந்தரத்துக்கு ஒரு நாள் இளையவன். எல்லாரும் திருவிழாவுக்கு வந்துட்டு போறாங்க. என்ன சுப்பம்மா அப்படி பாக்குற? எல்லாம் என் பேர பிள்ளைங்க, அதுங்களுக்கெல்லாம் ஒரு கால் கட்டு போட்டேன். உன் இளைய மகன் வந்திருக்கான் போல இருக்க, திருவிழா கூட்டத்துல பார்த்தேனே.
வந்திருந்தான். காலேஜுக்கு போகணும்னு கொடை முடிஞ்ச உடனே போயிட்டான்.
ஆமா, மூத்தவன் சுந்தரத்துக்கு எத்தனை பிள்ளைங்க?
இனிமே தான் அவனுக்கு பொண்ணு பாக்கணும்.
4 கழுத வயசாச்சு, இன்னுமா சுந்தரத்துக்கு கல்யாணம் பண்ணல? இவனை பாரு, சுந்தரத்துக்கு 4 வயசுக்கு இளையவன். அவனுக்கு கல்யாணம் முடிச்சு அவன் பொண்டாட்டி வாய் வயிறுமா இருக்கா. இந்த ஊர்லயே 10 வரி கட்டுற குடும்பம் நம்ம குடும்பம். அடுத்த வருஷமாவது சுந்தரத்துக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி இன்னொரு வரிய கோயிலுக்கு சேர்த்து கட்டு.
என்ன மாமா வரப்பு வெட்டுறீங்களா?
வேற எப்படி தெரியுது? இந்த பார், உன் புருஷன் அங்க காத்துட்டு இருக்கான், போய் கஞ்சி குடுப்பியா?
சரி சரி, வரேன் மாமா.
வரப்பு வெட்டுறியா? போங்கடி, வேற வேலை இல்லை இவங்களுக்கு. அப்பா.
என்ன சாப்பாடு புள்ள?
எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு தான்.
நீயும் கொஞ்சம்.
சாப்பிடுங்க.
போதும் புள்ள, அக்கம் பக்கத்துல பாத்திரம் போறாங்க புள்ள, போதும் புள்ள.
டேய் சுந்தரம்,
அதான் பாத்துட்டியா நீ?
என்னடா நீயே பேசிட்டு இருக்க? ஆத்தா வந்தது கூட தெரியாம அப்படி என்னடா பகல் கனா கண்டுட்டு இருக்கிற?
ஒண்ணுமே இல்லையே.
வயசு பிள்ளைங்களுக்கு என்ன கனவு வரும்னு எனக்கு தெரியாதா?
என்ன வரும்?
போய் கை கழுவிட்டு வா.
என்ன கொண்டாந்துருக்க சாப்பாடுன்னு? ச்சே, சோறா பங்கு வச்சிருக்க சோறு. வேணா வெயில்ல மனுஷன் கஷ்டப்பட்டு தெரியாம வாய்க்கு ருசியா ஒரு குழம்பு வைக்க தெரியல. மனுஷன் சாப்பிடுவானா இதெல்லாம்?
ஆமாண்டா, உங்களுக்கெல்லாம் வர வேண்டிய வந்து ஆக்கி வச்சா குழம்பு கழுத மூத்திரமா இருந்தா கூட வாய் கசக்காது. ஏதோ வயசான காலத்துல செஞ்சு வைக்கிறாளேன்னு சந்தோஷப்படாம ஒன்ன சொல்லி குத்தம் இல்லப்பா, எல்லாம் வயசு கோளாறு இப்படி பேசுது.
அத்தா என்ன பாத்துட்டு இருக்க? வயிறு பசிக்குது, குடு குடு குடு.
இந்தா.
என்ன பண்ணிருக்க? வாய்க்கு ருசி எதுவும் பண்ண தெரியாதா? ஆஹா ஆஹா, ஆத்தா உன் கைப்பட்டாலே நெய்யாட்டம் மணக்குது ஆத்தா. வாழ்நாள் பூரா உன் கையால தான் சாப்பிடணும். இந்த வரேன்.
ஆடு மாடு நிலத்து மேலையும் ஆத்தா மேலையும் தான் உயிரா கிடக்குறான். இவனுக்கு நாமளா பார்த்து ஒரு கால் கட்டு போடுற வரைக்கும் 4 பயலுவ மாதிரி எனக்கு ஒருத்திய கட்டி வைனி இவன் நான் வாய் திறந்து கேட்க போறதில்லை.